நீங்க ஸ்கூலுக்கு வந்தா போதும், நீங்க படிச்சா மட்டும் போதும், அதுக்கு தேவையான சீருடைகள், பாட புத்தகங்கள் மற்றும் by, bag, school bag, scholarship, இப்படி அனைத்து உதவிகளையும் மாணவ மாணவியர்களுடைய நலன் கருதி தமிழ்நாடு அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அன்பான வேண்டுகோள் இந்த தருணத்தில் என்னன்னா, இப்படி பல நல்ல திட்டங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் தங்களுடைய கல்வி எப்படி முன்னேற வேண்டும், இதன் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன, உங்களுடைய வாழ்க்கைக்கு இது எந்த அளவில் துணை நிற்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்ந்து புரிந்து ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகளை, இதில் ரொம்ப முக்கியமானது இருபால் ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள், அதற்கு நீங்கள் ஏற்றாற்போல் எப்படி தயார் செய்து கொள்வது. எனக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இந்த கல்வியின் மூலமாக நீங்கள் எங்கேனும் சிறப்பு அடையணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய புத்தகங்கள் மூலமாகவும், எனக்கு ஒரு அருமையான தமிழ் இலக்கியத்திலேருந்து புறநானூற்று பாடல் ஞாபகம் வருது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், அருமையான பாடல். அதை படித்து பார்த்துட்டு நான் பல சமயங்களில் வியந்திருக்கேன். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே, பிறப்பு ஓர் அன்ன உடன் வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மணந்திரியும், ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும், வேற்றுமை தெரிந்த நாற்பார் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கண் படுமே. அருமையான ஒவ்வொரு நாளும் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. உங்களுக்கு கல்வியை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க என்னெல்லாம் அவங்களுக்கு தரணும், எப்படியாவது உங்களை அவங்களிடம் இந்த கல்வியை நீங்கள் கற்பதற்கு என்ன மாதிரியான உதவியை வேணாலும் செய்யலாம். அது பொருளுதவியாகவும் செய்யலாம், நம்பிக்கையாகவும் இருக்கலாம். இப்படி ஆசிரிய பெருமக்களுக்கு எந்த விஷயத்தை கொடுத்தும் நீங்கள் கல்வியை கற்க வேண்டும். பிறப்பு ஓர் என்ன உடன் வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். நாம எல்லாருமே சொல்றது என்ன, அம்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் பிள்ளைங்கன்னா ஒண்ணுதான். ஆனா அந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்றாரு, நீ என்னதான் தான் பெற்ற பிள்ளைகள் அனைவரையுமே சமமாக அந்த தாய் பாவித்தாலும் எவன் ஒருவன் கல்வி கற்கின்றானோ, எவன் ஒருவன் நம்பிக்கையுடன் ஆழமாக அந்த கல்வியை நேசிக்கிறானோ, அவன் மேல எப்போதுமே ஒரு தனி கவனம் இருக்குமா, தனி அக்கறை இருக்குமா. சிறப்பின்பாலால், எந்த சிறப்பின்பாலால்? கல்வி கற்கக்கூடிய சிறப்பின்பாலால் தாயும் மனம் தெரியும். இதை விட ஒரு அருமையான கல்வியை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒரு குடி பிறந்த பல்லோருளும் மூத்தோன் வருகை என்னாது. ஒரே குலத்துல ஒரே வீட்டுல எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருந்தாலும் எப்போதும் முதலில் இருக்கக்கூடிய அந்த பெரிய அண்ணன் பெரிய அக்காங்கிற மரியாதை எல்லாத்துக்குமே இருக்கும். எந்த ஒரு நல்ல விஷயத்துக்குமே முதல்ல அண்ணனுக்கு செய்யுங்க, அண்ணனை கூப்பிடுங்க. முதல்ல பத்திரிக்கை வைக்கணுமா அண்ணனை போய் பாருங்க, முதல்ல பிறந்த அக்காவை போய் பாருங்க. அப்படி இருக்க அப்படி இருந்தாலும் கூட யார் ஒருவர் நல்ல கல்வியை கற்றிருக்கிறாரோ ஆறு அரசும் செல்லும், அரசே அவர் பின்னாடி போகும். அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும். பழங்காலத்துல நீங்க எல்லாமே கேட்டிருப்பீங்க. நான்கு வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வன. அந்த அவங்க தான் எல்லாத்தையுமே அரசனுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் கொடுத்து அரசை வழி நடத்தக்கூடியவர்கள். இன்னைக்கு இருக்கிற மந்திரி சபைகள் மாதிரி. அப்படிப்பட்ட வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்பின். சாதாரண மனிதன் கீழே இருக்கக்கூடிய கடைமடை உங்களை உயர்த்தும். அது எந்த நிலையாக இருந்தாலும் சரி. அடுத்து உங்களுடைய முயற்சி, நம்பிக்கை, தரமான கல்வி, தேவையான முயற்சி, பலமான நம்பிக்கை, இது ஒண்ணுதான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய தாரக மந்திரங்கள். எனவே அன்பான வேண்டுகோள், பள்ளி மாணவ மாணவ மாணவிய கண்மணிகளுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை கொடுக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசின் உயரிய நோக்கு என்ன? இப்படி நீங்கள் கல் நான் இப்ப சொன்னேன் இல்லையா, கல்வியினுடைய சிறப்பு குறித்து, நம்மளுடைய இலக்கியங்கள் நம்மளுக்கு போதித்த அமிர்தம் குறித்து, அதுக்கு தேவையான என் அனைத்தையுமே உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க கல்வி மட்டும் பயின்றால் போதும். அதுக்கு முக்கிய உறுதுணையாக இருக்க வேண்டியது ஆசிரியர், இருபால் ஆசிரிய பெருமக்கள், அவர்களுடைய நல்ல வழிகாட்டுதலின் பேரில். இதுல ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிகுந்த பொறுப்பு இருக்கு. அதை நான் சொல்லாம இந்த இடத்துல விட்டோம்னா நல்லா இருக்காது. ஆசிரியர் பெருமக்கள் தங்களை தாங்களே அப்டேட் பண்ணிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கோம். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கும் இப்ப இருக்கிற பள்ளி கல்வி திட்டத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் அட்வான்ஸ்டா வந்திருக்கு டெக்னாலஜி மூலமா. அப்ப அந்த ஆசிரியர் பெருமக்கள் தங்களை தாங்களே அப்டேட் பண்ணிக்கணும், புதுப்பிச்சுக்கணும். அதை பண்ண விட்டோம் அப்படின்னம்னா பின்தங்கிடுவோம்.
அதற்கு தங்களை தாங்களே அப்டேட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு நம்மளும் சேர்ந்து பள்ளி மாணவ மாணவியரோட கத்துக்கணும், படிக்கணும். நம்ம படித்த விஷயங்களை எளிமையா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நான் ஒரு இடத்துல ஆய்வுக்கு சென்றிருந்தேன். அந்த இடத்துல இப்ப தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அருமையான திட்டம், எங்க தலைமுறைகளுக்கு கிடைக்காத ஒரு உன்னத திட்டம் இந்த தலைமுறை கிடைச்சிருக்கு. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மூலமா உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து அறிவியல் சார்ந்த பள்ளி கல்விக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அந்த ஸ்மார்ட் கிளாஸ் மூலமா பெரிய டிவியில திரையின் மூலமாக குழந்தைகளுக்கு போதிக்கப்படுகின்றது. அதுல என்ன எடுத்து கத்துக் கொடுக்கணும், இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். பல இடங்கள்ல ஆசிரியர் பெருமக்கள் அதை எப்படி பயன்படுத்துவது, அதுல இருந்த தகவல்களை எப்படி கொண்டு வந்து குழந்தைகளுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறதுல சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் அந்த இடத்துல கொஞ்சம் தொய்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆசிரியர் பெருமக்கள் நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அப்படி அப்டேட் பண்ணலை அப்படின்னா பள்ளி மாணவியர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய இந்த காலத்திற்கு தகுந்தாற் போல கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நாம கொஞ்சம் பின்னாடி இழுத்து விட்டுறோம். அவங்களுக்கு கால தாமதமாகிற மாதிரி அந்த அந்த விஷயங்கள் கிடைக்காம போயிருது. இதனால அவங்க பொது தேர்வுகள் அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இதிலெல்லாம் பின்தங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. எனவே என்னுடைய அன்பான வேண்டுகோள், மாணவ மாணவியர்களுக்கு மட்டுமல்ல ஆசிரியர்களுக்கும் தயவு செய்து தங்களை தாங்களே புதுப்பித்துக் கொள்ளணும் தினந்தோறும். அதற்கு நம்ம படிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் இதை தொடர்ந்து பண்ண முடியும். தமிழ்நாடு அரசு நிறைய நலத்திட்டங்கள் கொடுக்கிறதுடைய காரணம் மற்ற ஏனைய மாநிலங்கள் மற்றும் உலக நாடுகளுக்கு இணையான தரமான நல்ல கல்வியை கொடுப்பதில் தமிழ்நாடு அரசு மிக மிக முன்னாடி இருக்கு தரவரிசையில். அப்ப இவ்வளவு பாடத்திட்டங்கள், இவ்வளவு தேவையான சலுகைகள், திட்டங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மூலமா அந்த மாதிரியான இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி கொடுத்தும் நாம அதை தவற விட்டோம் அப்படின்னம்னா அது நம்ம தப்பு தான். எனவே இப்படி கொடுக்கக்கூடிய அருமையான நலத்திட்டங்களை நீங்கள் எந்த முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது மாணவ மாணவியர்கள் சிந்திப்பதோடு மட்டுமல்லாமல் இதை எப்படியெல்லாம் கொடுக்கலாம் மாணவ மாணவியர்களுக்கு ஆசிரியர்கள் சேர்ந்து சிந்திக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். எனவே இந்த ஒரு அருமையான நிகழ்வை தருமபுரி கல்வித்துறையிற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். ஏற்கனவே நல்ல நிலையை நம்ம எட்டியிருக்கிறோம்.
டேய் டேய் பேப்பர் டேய்
பின்தங்கிய நிலையாக இருந்த இருபத்தி எட்டாவது இடத்திலிருந்து இப்ப ஒன்பதாவது நிலைக்கு நாம எட்டி வந்திருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சாதனை தான்.
கிளம்பு.
ஆனா இந்த சாதனை எல்லா அனைத்து ஆசிரியர் பெருமக்களால தான் நிகழ்ந்தது. அதுல மாற்றமே கிடையாது, மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அடுத்தது என்னன்னா, இந்த சாதனையை தக்க வைக்கிறது தான் நம்ம இது இப்போ இந்த சாதனையை அடைஞ்சோம் இல்லையா, இதை காட்டிலும் கடினமானது.
இதை தக்க வைக்கணும் அப்படின்னா இன்னும் நம்ம ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கணும். அந்த அடி இன்னைக்கே இப்பொழுதே இந்த ஃபங்க்ஷன்ல இருந்தே தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இனி வரும் காலங்களில் உங்களிடம் தொடர்ந்து உங்களுடைய மாவட்ட நிர்வாகமும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊக்கங்களையும் ஆக்கங்களையும் திட்டங்களையும் உங்களுக்கு கொடுக்கும் என்று இந்த தருணத்தில் உறுதியாக கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.